அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் 610வது நாளை எட்டி இருக்கிறது. இந்த 610வது நாளில் நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. அவற்றை நாம் நம்முடைய வைகரை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறோம். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதே மாதிரி லைக்ஸ் பண்ணுங்கள். அதில் இடம்பெற முடியாத சில தகவல்களை நாம் இடம்பெறச் செய்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோ அதனுடைய தொடர்ச்சி என்றே பார்க்க வேண்டும். ரஃபாவில் உள்ள உணவு சென்டரில் தான் மக்கள் இன்னும் அதிகமாக வந்து குழுமுகிறார்கள். எல்லா மக்களையும் ரஃபாக்கு இழுப்பது போல இருக்கிறது அது. அதிலும் நேற்று ஒரு 3 பேர் இறந்திருக்கிறார்கள், 10 பேருக்கு பக்கத்தில் காயம்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலிய இராணுவத்தின் தாக்குதலால். நாம் சொன்னது போல கொடுத்தும் தடுத்தும் கொலை செய்கிறார்கள். அடுத்தது உலக ஊடகங்களில் பெரிதாக பேசப்படுவது இந்த போராளிகளினுடைய இந்த 610 நாள் யுத்தம் எதை என்ன செய்துவிட்டது என்று சொன்னால், உலகம் முழுவதும் இஸ்ரேலுக்கு ஒரு வெறுப்பை ஏற்படுத்தியது மட்டுமல்ல, ஹேட்ரட் என்ற வார்த்தையை உபயோகப்படுத்துகிறார்கள். வெறுப்பை ஏற்படுத்தியது மட்டுமல்ல, அது இனிமேல் எந்த நாடுகளோடும் நார்மலான உறவுகளை வைத்துக்கொள்ள முடியாத அளவுக்கு ஆகிவிட்டது என்று சொல்லியிருக்கிறார்கள். அபு உபேதா நேற்று ஒரு அறிக்கையை விட்டதா நம்ம சொன்னோம். அதாவது நாங்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்டேஜஸுக்கு பக்கத்தில் இஸ்ரேலிய இராணுவம் போயிருக்காங்க, அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த ட்ரீட்மெண்ட்டு தடைபட்டால் அவர் இறந்து போவார், அவர் இறந்து போனால் அதற்கு நாங்கள் பொறுப்பில்லை என்று அதுபோல் அந்த படுக்கையில் இருப்பவருடைய வீடியோ ஒன்றை வெளியிட்டார்கள். அது இஸ்ரேலில் பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இஸ்ரேல் முழுவதும் நேற்று மிகப்பெரியதொரு போராட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். அடுத்தால சில பாடிஸை நாங்கள் ரெக்கவர் பண்ணிட்டோம் அப்படின்னு நத்தியானுக்கு கொடுத்த அடிக்கடி அவன் இப்படி ஏதாவது ஒரு அறிக்கை ஒரு இதை கொடுத்து அல்லைன்னா சண்டைக்கு ஒரு புது பேரை வச்சு அந்த மக்களுடைய கவனத்தை திருப்புவது வழக்கம். அதையெல்லாம் நேற்று பொய்ன்னு சொல்லி இஸ்ரேலிய ஊடகங்களும் இஸ்ரேலினுடைய எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் பிரதமரும் எஹுத் ஓர் மற்றும் சேர்ந்து அறிக்கை விட்டு இருக்கிறார்கள். அதில் அவங்க முத்தாய்ப்பாக சொல்கிறது என்னன்னா, நத்தியானுக்கு சொல்லக்கூடிய கற்பனை பொய்களை, இந்த பொய்களை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம பெரிய கற்பனை உலகத்தில் வாழ்ந்திருக்கணும், அல்லைன்னா நிறைய த்ரில் நாவல்ஸை படிச்சிருக்கணும். இதே வார்த்தை நம்ம த்ரில்லான நாவல்ஸை பொய்யா கதை கட்டுவாங்க இல்லையா, அதை படிச்சிருந்தா தான் இவன் சொல்லக்கூடிய பொய் எவ்வளவு விஷமத்தன்மையானது என்பது நமக்கு புரியும். அந்த அளவுக்கு பொய் சொல்லி கொண்டு இருக்கிறான் என்று. அடுத்தது சிரியா. சிரியாவில் உள்ளுக்குள்ளால் நிறைய சண்டை. நேற்று ஜூலானியனுடைய ஒரு கமாண்டரையே கொலை செய்திருக்கிறார்கள். இது இஸ்ரேலு தொடுத்து குண்டு போட்டுக்கிட்டு இருக்கு. ஹம்ஸ் அந்த அவருடைய ஹோல்டில் உள்ள ஜூலானியனுடைய ஹோல்டில் உள்ள ஏர்போர்ட்டை தடுத்து தரைமட்டம் ஆக்கியிருக்கிறார்கள். ஆனால் சிரியாவுக்கு உள்ளால அவர்கள் லாவகமாக பூந்து கொண்டு இருக்கிறார்கள் என்ற செய்தியை மீண்டும் மீண்டும் உலக பத்திரிகைகள் எல்லாம் சொல்லுகின்றன. அதே போல ஒரு நேற்று நடந்த ஒரு விசேஷமான தாக்குதல் என்னவென்று சொன்னால், காசாவில் ஒரே தாக்குதலில் 5 கமாண்டரும் 17 சிப்பாய்களும் இறந்திருக்கிறார்கள். இதை பற்றி இவங்க ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஆளாக இருப்பாங்க போல தெரியுது. அதனால் உடனேயே வந்து இஸ்ரேல் நெத்தன்யாகு என்ன நடந்ததுன்னு கேட்டிருக்காரு. போய் அங்கே வந்து ஒன்றுமே எந்த பாதுகாப்புமே இல்லை, எந்த பில்டிங்குமே எந்த இடத்தையும் நம்பி ஒரு நிமிஷம் தூங்க முடியலைன்னு சொல்லியிருக்காரு. அது ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணி இருக்கிறது. அதனால் அந்த பிரிகேடியர் ஜெனரல் அவின் இர்வின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எல்லோரும் பேசியிருக்கிறார்கள். ஏன்னா அவரால் வந்து அந்த அவர்களை பாதுகாக்கவும் முடியல, அவங்களுக்கு ரெஸ்ட்டும் கொடுக்க முடியல. அப்போ இப்போ காசாங்கிறது ஒரு குவாக்மேர்னு அவர் சொல்லியிருக்கார். பிரிகேடியர் ஜெனரல் அவர் இஸ்ரேலி ஆர்மி ஸ்போக்ஸ் பர்சன் என்ன சொல்லுவாங்க. 17/5 22 பேர் இறந்ததுக்கு அவர் சொல்லக்கூடிய காரணம், நம்ம வந்து எந்த திட்டமும் இல்லாமல் உறையும் இடம் எங்கேயாவது ஒதுங்கலாங்கிற இடமும் இல்லாமல் இந்த யுத்தத்துக்குள்ளால் வந்தது மிகப்பெரிய தவறு என்பது போல் பேசியிருக்கிறார். அதனால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறது இஸ்ரேலிய இராணுவம். ஆகவே இந்த வீடியோ நீங்கள் இதற்கு முன்னாடி வைகரை விஷன் சேனலில் உள்ள வீடியோனுடைய கண்டினியூட்டியாக தான் பார்க்கணும். ஏன்னா அதில் சொல்ல முடியாத அல்லது விட்டு போன தகவல்கள் இது இடம்பெறுகிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாகிர் தவானால் குடி நரபில் ஆலமீன்.